தன்னுடைய அடியாட்கள் மீதும் சிற்றுயிர்கள் மீதும் கொண்ட பேரன்பினால் தாமே பூலோகத்திற்கு வந்து செய்த திருவிளையாடல்களின் தொகுப்பு மொத்தம் அறுபத்து நான்கு என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் நாம் இதுவரை அறியாத ஒரு திருவிளையாடலையும் எம்பெருமான் நிகழ்த்தியுள்ளார். அது என்னவாக இருக்கும் என்று யோசிக்கிறீரா? அதுதான் நவீன திருவிளையாடல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால மரபினாலே என்பது இங்கு அரங்கேற இருக்கும் நாடகத்திற்கு முற்றிலும் பொருந்தும். விஞ்ஞானிகள் பறவையை விளையாடலில் பங்கு பெறுவோரின் விவரம் வருமாறு: சிவபெருமானாக ஜே ராகவினா, பார்வதி தேவியாக விஸ்ணுதா செந்தில், பிரம்மாவாக எஸ் ஷருண், விஷ்ணுவாக கே காவேஸ்ரீ, விநாயகராக சி ஸ்ரீ ராதா, முருகனாக கே சர்ஷன், நாரதராக ஆர் எஸ் லக்ஷிகா, முனிவர்களாக M Duraisamy, U Thirunavukkarasu, P Sakthiswaran, தேவர்களாக S Sabari Shanmugam, K Vishnuvaradhan, K Dhananjay. காட்சி ஒன்று, இடம் கைலாயம். பங்கு பெறுவோர் சிவபெருமான், பார்வதி தேவி, விநாயகர், முருகன் மற்றும் நாரதர்.
காக்கும் பரம்பொருளே, ப்ளீஸ் bless us Swami.
நன்மை உண்டாகட்டும். All is well. தாய் குலத்து தமிழ் மகளே, வருக வருக. Come and sit down, honey.
Thank you Swami. Narayana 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 Narayana.
அட வாங்க நாரதா, what's the matter?
Shambho Mahadeva. No see Swami, bless பண்ணுங்க. சுவாமி, விஷ்ணுவும் பிரம்மாவும் நாளைக்கு எந்த டைம்ல பேட்மிண்டன் கோர்ட்டுக்கு வரணும்னு கேட்டாங்க.
Sweet sweet Narada, தக்க சமயத்தில் ஞாபகப்படுத்தினாய்.
நோ வே பிரதர், நாளைக்கு வீட்ல நிறைய வேலை இருக்கு. ரெண்டு பசங்களை ஸ்விம்மிங் கூட்டிட்டு போகணும். அது இல்லாம ஐயப்பன் பர்த்டே பார்ட்டி வேற இருக்கு. என்ன விளையாடுறீங்களா?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா?
இந்த லேட்டஸ்ட் ஐபேடை பார்த்தேன். சச் நைஸ் ஆஃபரா இருந்துச்சு, அதான் வாங்கினேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு கொண்டு வந்தேன்.
ஸ்வீட் நாரதா, பட் எனக்கு ஆல்ரெடி ரெண்டு லேப்டாப் இருக்கு, அதுவே போதும். பாரு, இதை நீயே வச்சுக்கோ.
ப்ரோ, இந்த ஐபேட் ஃபைவ் ஜி கம்பேட்டபிலிட்டியா?
தாயே, நீங்களுமா? இப்ப வர எல்லா லேட்டஸ்ட் மாடலையும் ஃபைவ் ஜி உண்டுமா.
பர்ஃபெக்ட் ஹனி, இதை அப்ப கிட்ஸுக்கே கொடுத்துடலாம்.
ஓகே பாரு.
இங்கே வர வர உங்கள் இருவரையும் சேர்த்து பார்க்கவே முடியவில்லையே.
Mom, look at that. குட்டி தம்பி is coming. Mom and Dad, bless me.
Mom and Dad blesses you both.
ஐயோ, everyone, let's take a selfie.
வாவ், லேட்டஸ்ட் ஐபேட், எனக்கு அது வேணும்.
நோ நோ, நான் எல்டர் சன், எனக்கு தான் ஐபேட்.
அப்பப்பா, சரி சரி, உங்க சண்டையை அப்புறமா வச்சுக்கோங்க. நான் ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன். அதுல யார் வின் பண்றீங்களோ அவங்களுக்கு தான் ஐபேட்.
என்ன சேலஞ்ச் மாம்?
நான் ஒரு குவிஸ் கேட்கிறேன். அதுக்கு யார் கரெக்டா ஃபர்ஸ்ட் ஆன்சர் சொல்றீங்களோ அவங்களுக்கு தான் ஐபேட் சொந்தம்.
என்ன குவிஸ் மாம்?
தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்த போது கிடைக்க பெற்ற பொருட்கள் மொத்தம் எத்தனை, அவை என்னென்ன என்பதே யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்களோ அவங்களுக்கு தான் iPad.
Mom, please repeat the question one more time. நான் போய் ஆன்சரோட வரேன். இந்த ஐபேட் எனக்கு தான்.
Bro, if you think you are bad, I am your dad.
நாங்கள் விடை பெறுகின்றோம்.
சென்று வாருங்கள் குழந்தைகளே, விடையோடு வாருங்கள். ஏ முடியட்டும்.
இத இத இதைத்தான் தங்களிடம் எதிர்பார்த்தேன். விடைபெறுகிறேன் சுவாமி. நாராயண நாராயண.
நம்மளால முழுமையான ஆன்சரை கண்டுபிடிக்க முடியலையே, என்ன செய்வது? ஒருவேளை அண்ணன் ஆன்சரை கண்டுபிடிச்சிருப்பாங்களா? நமக்கு முன்னாடியே போயிட்டு அந்த ஐபேடை வாங்கியிருப்பாங்களா? நமக்குள்ளேயே ஏன் குழப்பிக்கிட்டு, கால் பண்ணியே கேட்டுடுவோமே.
மாட்டியே, என்ன விஷயம்? Any urgent?
Nothing bro. நம் தாயார் கேட்ட வினாவிற்கான விடை கிடைத்ததா?
இல்ல குட்டி தம்பி, நான் இன்னும் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். உனக்கு ஆன்சர் கிடைச்சிட்டா?
எங்கே அண்ணா? நானும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறேன்.
Okay okay, time is going on. கூடிய விரைவில் விடையோடு சந்திப்போம். பாய்.
விடையோடு சந்திப்போம் அண்ணா.
முருகன், நாரதர், முனிவர்கள் மற்றும் தேவர்கள்.
நாங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா?
பெருமாளே, தாங்கள் என்ன கேள்விப்பட்டீர்?
ஈசனே, உங்க இரண்டு மகன்களுக்கும் இடையே ஏதோ கேம் வச்சிருக்கீங்களாமே, என்ன கேம் அது?
நாரதா, அங்கேயும் போய் உன் வேலையை காட்டியாச்சா?
ஐயனே, நான் சொல்லணும்னு சொல்லல, காத்து வாக்குல காதுல போயிருக்கும் போல. நாராயண நாராயண.
ம், இருக்கட்டும். அங்கே அங்கேயும் போய் உன் வேலையை காட்டியாச்சு. Let's wait and watch the drama.
அனைவரையும் சிரம் தாழ்ந்து வணங்குகிறேன். Bless me all. Mummy, here is the answer.
Excellent my செல்லம், இந்த ஐபேட் உனக்கு தான், வாங்கிக்க.
Thank you so much, Mom.
பாரு, நம்ம யங்கர் சார் இன்னும் வரலையே.
அதோ தலைவன் வருகிறார்.
கார்த்திகேயா, வருக வருக.
மாம், எங்கே அந்த ஐபேட்?
ப்ரோ, இதோ ஐபேட் என்னிடம் உள்ளது.
அப்படி இல்ல கார்த்திகேயா, ரூல் படி ஃபர்ஸ்ட் வந்து ஆன்சர் சொன்னது உன் அண்ணன் விநாயகன் தான்.
சோ எல்டர் பிரதர் விநாயகருக்கே ஐபேடை கொடுத்து விட்டோம்.
நான் இதை ஒரு காலும் ஏற்க மாட்டேன். டேட், உங்களுக்கு என்னைக்குமே மூத்த பிள்ளை தான் செல்ல பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்பதை ஒவ்வொரு இன்சிடென்ட்லும் ப்ரூஃப் பண்றீங்க. Thank you so much.
Karthikeya, don't mistake him. நான் தானே ஃபர்ஸ்ட் வந்து ஆன்சர் சொன்னேன், அதனால எனக்கு தானே ஐபேட் சொந்தம்.
ஓ, எப்படி அன்னைக்கு அம்மாவையும் அப்பாவையும் ஈஸியா சுத்தி வந்து பிரில்லியண்டா அந்த ஞான பழத்தை வாங்குனீங்களே, அது போல இன்னைக்கு என்ன செஞ்சு, ஐ மீன் யாரை சுத்தி இந்த ஐபேடை வாங்குனீங்க அண்ணா?
ப்ரோ, நான் யாரையும் சுத்தல, என்னை சுத்தி தான் உலகமே இருக்கு.
அப்படியா? என்ன உலகம் அது? Tell me about it.
கேள்விப்பட்டது இல்லையா ப்ரோ? வாட்ஸ்அப் உலகம், ஃபேஸ்புக் உலகம், இன்ஸ்டாகிராம் உலகம், எக்ஸ் உலகம் தான்.
ஆல்ரைட், உங்களோட இந்த உலகத்தின் மூலம் கிடைத்த ஆன்சரை கொஞ்சம் சொல்லுங்க.
இதோ சொல்கிறேன் தம்பி. நம் தாயார் நம்மிடம் கேட்ட வினா என்ன? தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்த போது கிடைக்க பெற்ற பொருட்கள் மொத்தம் எத்தனை, அவை யாவை என்பதுதானே. விடையை கூறுகிறேன், நன்றாக கேளு. தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்த போது பதினான்கு வகையான பொருட்கள் கிடைத்தன. முதலாவதாக வந்தது ஆலகால விஷம், அடுத்து காமதேனு பசு, அடுத்ததாக ஐந்து தலை கொண்ட வெள்ளை குதிரை, அடுத்து ஐராவதம் என்று அழைக்கப்படும் வெள்ளை யானை, அடுத்து அப்சர ஸ்திரிகளான திருமகள், தேவலோக மங்கைகள், மதிரா என்ற வருணி பெண் தெய்வம், அடுத்து கஸ்துபா என்று அழைக்கப்படும் நவரத்தின கற்கள், அடுத்ததாக வாடாமலர் என்று அழைக்கப்படும் பாரிஜாதம், அடுத்து கற்பக விருட்சம், அடுத்ததாக சந்திர பிறை, அடுத்து விஷ்ணு பகவான் கையில் உள்ள சங்கு, அடுத்ததாக வருண பகவானிடம் உள்ள குடை, அடுத்து அதிதி தேவி அணிந்திருக்கும் ஆபரணங்கள் மற்றும் லக்ஷ்மி தேவியின் மூத்த சகோதரியான மூதேவி, நிறைவாக அமுத கலசத்துடன் வெளிவந்த தன்வந்திரி பகவான்.
சபாஷ்.
பசு, அடுத்ததாக ஐந்து தலை கொண்ட வெள்ளை குதிரை.
அண்ணா, சற்று பொறுங்கள், ப்ளீஸ் ஸ்டாப். வெள்ளை குதிரையின் தலைகள் மொத்தம் எத்தனை?
ஐந்து தலைகள் தம்பி.
தந்தையே, கேட்டீர்களா? உச்சை சிரவஸ் என்று அழைக்கப்படும் வெள்ளை நிற குதிரையின் மொத்த தலைகள் ஏழு. ஆனால் உங்க எல்டர் சன் வெள்ளை குதிரையின் தலைகள் ஐந்து என்று கூறியுள்ளார். அவர் கூறிய ஆன்சர் சரி என்று தாங்களும் பரிசு வழங்கியுள்ளீர்.
சுப்பிரமணியா,
இன்டர்நெட்டை பார்த்து விடை கூறினாலும் குற்றம் குற்றமே. டேட் என்ன நெற்றி கண்ணை திறந்து நக்கீரரை எரித்தது போன்று என்னையும் எரிக்கப் போகிறீரோ?
இல்லை குமரா, கோபம் கொள்ளாதே. இதுவும் எமது திருவிளையாடல்களில் ஒன்றுதான்.
தந்தையே, தாங்கள் என்ன சொல்கிறீர்?
ஆம் கார்த்திகேயா, எந்த ஒன்றும் அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு என்பதை மைண்ட்ல நல்லா ஸ்டோர் பண்ணிக்கணும். இன்டர்நெட்ல சொல்லப்படுற எல்லா விஷயமும் நூறு சதவீதம் சரியாதான் இருக்கும்னு ஏத்துக்காம நூறளவே ஆகுமா நுண்ணறிவு என்பதை கருத்தில் கொண்டு மூல நூல்களை படிக்கும் திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இக்கருத்தை உங்களுக்கும் இவ்வுலக மக்களுக்கும் உணர்த்தவே இத்திருவிளையாடலை நிகழ்த்தினோம்.
ஸோ இந்த நவீன மில்லியனைஸ் டிராமா மூலமா நாங்க என்ன சொல்ல வரோம்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது WhatsApp, Facebook, Instagram, internet, X போன்ற பல இணையதள வலைகளில் தன்னை சிக்காமல் காத்துக்கொள்வது மிக மிக அரியது.
செயற்கை நுண்ணறிவை தேவைக்கேற்ப பயன்படுத்தி மண்கலம் மட்டுமல்லாது விண்கலத்தையும் ஆள்வோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். Wow, wonderful performance. Good imagination, technology based Thiruvilaiyadal. Thank you for your wonderful performance, students. Ready?
Hi friends, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நவீன திருவிளையாடல் வந்து நாடகத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல வந்து முனிவர்களும் தேவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற சாங்கை வந்து ஆடியிருந்தாங்க. அந்த பாட்டை வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வைக்க முடியல. அதனால் நான் வந்து அந்த பாட்டை எடுத்துட்டேன். இப்போ வந்து நவீன திருவிளையாடல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்கூலில் வந்து அழகாக செஞ்சுருந்தாங்க. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். தேவர்களும் முனிவர்களும் ஆடுறதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த நாடகத்தோட கருத்து உங்களுக்கு புரியும். எப்படி இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேவர்களும் முனிவர்களும் பாற்கடலை கடையும் போது என்னென்ன பொருள்னால் கிடச்சிச்சு அப்படின்னு நம்ம வந்து ரீவைண்ட் பண்ணுற விதமாகவும் இந்த நாடகம் வந்து இருந்துச்சு. இந்த நாடகத்தை நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கே புரியும். பாற்கடலை கடையும் போது பதினாறு வகையான பொருட்கள் கிடச்சிச்சு இல்லையா? அது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அந்த குட்டி பசங்க அழகாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதையும் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த நாடகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும்.
விடை காண அறிவை விரிவு செய்ய நூலறிவும் தரவுகளை திரட்டுதலும் அவசியமாகும். நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு என்று ஔவையாரும், கற்றவை தூறும் அறிவு என்று வள்ளுவனாரும் கூறியுள்ளனர். அதனால் நூல் நிலையங்களை நோக்கி மாணாக்கர்களின் கவனம் செல்ல வேண்டும். நூலில்லா வீட்டிற்கு அறிவு பாழ் என்பது புதுமொழி. அந்த வகையில் நூல்களை வாங்கவும் பயிலவும் பயன்பெறவும் மாணாக்கர்கள் முயற்சிக்க வேண்டும். செயற்கை தகவல் தொழில்நுட்ப சாதனங்களில் வீணே காலத்தை போக்காமல் இளமையிலேயே நூல் வாசிப்பு தொழிலை கைக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நுண்மான் நுழைகுணமும் போட்டித் தேர்வுகளில் வெற்றியும் பெற்று தகைசால் மாணாக்கர்களாக திகழ முடியும் என்பதை நவீன திருவிளையாடல் என்னும் நாடகம் உணர்த்துகிறது.